தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் பகுதியை சேர்ந்த சேரங்கோட்டைங்கிற கிராமத்துல பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவி கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்டிருக்காரு. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒருதலை காதல். இந்த சம்பவத்தை செய்த இளைஞர் முனியராஜ். இந்த முனியராஜ் இருபத்தி நான்கு வயதான முனியராஜ் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, பிளஸ் டூ படிக்கக்கூடிய மாணவி ஷாலினியை தொடர்ச்சியாக ஒரு வார காலமாக ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு. அப்போது கூட உறவினர்கள்லாம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த பொண்ணை ஃபாலோ பண்ணாதீங்க, இது தேவையற்ற ஒரு பிரச்சனை, அந்த பொண்ணுக்கு உங்க மேல விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி ஏற்கனவே கண்டிச்சிருக்காங்க. ஆனா இன்னைக்கு காலையில என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இந்த முனியராஜுங்கிறவர் கஞ்சா போதையில போதையை போட்டுட்டு அந்த பொண்ணை கத்தியால குத்தி கொலை செய்திருக்காரு. மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போகக்கூடிய பகுதிகளிலேயே அந்த மாணவி பாதி வழியிலேயே இறந்துடுறாங்க. அப்ப தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கு. தொடர்ச்சியாக பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு மாநிலமாக தமிழ்நாடு உருவாகிட்டு இருக்கு. அந்த சூழல்ல இன்னைக்கு இந்த சம்பவம் தமிழ்நாட்டை பெரிய அதிர்ச்சிக்குள்ளாகி இருக்கு. பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள்ட்ட பத்திரிகையாளர் சந்திப்புல கேட்கும்போது, ஓ இது பள்ளிக்கூடத்துக்கு வெளியில நடந்திருக்கா, சரி இதுக்கு என்ன பிரச்சனைங்கிறத நம்ம கேட்க சொல்லியிருக்கோம், பார்த்து அதுக்கான தீர்வை கொடுப்போம் அப்படின்னு ஒரு சாதாரண ஒரு பதிலை சொல்லிட்டு இருக்காரு. ஒரு பள்ளி கல்வித்துறையினுடைய அமைச்சர் ஒரு பள்ளி மாணவி இன்னைக்கு குத்தி படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. இதற்கு காரணம் என்னன்னா, இளைய சமுதாய பிள்ளைகள்கிட்ட போதை பழக்க வழக்கங்கள் அதிகமாக போனதுதான். இன்னைக்கு தமிழ்நாட்டை தன்னுடைய நேரடி கட்டுப்பாட்டில் வைத்திருக்கேன்னு சொல்லக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணியிருக்கணும், தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய காவல்துறையினரை தீவிரப்படுத்தி எங்கெல்லாம் போதை அதிகமாக விற்கப்படுகிறதோ, போதைப் பொருள் பயன்படுத்தப்படுகிறதோ அதை கட்டுக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னு பண்ணியிருக்கலாமே. ஒவ்வொரு பொட்டிக்கடை பொட்டிக்கடையா போய் இங்க நீ வந்து ஹான்ஸ் விற்கிறீங்களா, கூல்லிப்பு விற்கிறீங்களா, இங்க வந்து அந்த பான் பராக் விற்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கடைகளை சோதனை பண்ண தெரிஞ்ச இந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு, அவர்களை கைது செய்யக்கூடிய இந்த அதிகாரிகளுக்கு, அவர்களுக்கு பெனால்டி போடக்கூடிய இந்த அதிகாரிகளுக்கு ஏன் வந்து இந்த இளைய சமுதாய பிள்ளைகள்கிட்ட இந்த கஞ்சா பொருள் அதிகமாக போய் சேர்கிறதே, இது தடுப்பதற்கான வழிமுறைகள் ஏன் பண்ண முடியல? அப்ப எல்லாமே ஒரு திட்டமிட்ட செயலாக நடக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஒரு புறம் பள்ளிக்கல்வித்துறை, பள்ளிக்கல்வித்துறையில் என்ன நடக்குதுன்னா, அரசு பள்ளிக்கூடங்கள்ல ஒரு மாணவன் கிட்ட சாதிய ஏற்றத்தாழ்வுகள் உள்ள போகுது, ஒரு சாதிய உணர்வு அவன்கிட்ட போகுது. ஒரு பள்ளி மாணவன் கையில அருவாள் எடுத்து சக மாணவனை வெட்டுறான். இன்னொரு புறம் பள்ளியினுடைய மேற்கூரைகள் இடிந்து விழுகுது. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடத்தினுடைய கழிப்பறை இல்லை அப்படின்னு போராட்டங்கள் நடக்குது. ஆசிரியர்கள் பற்றாக்குறைன்னு போராட்டம் நடக்குது. அரசு கல்லூரிகள்ல கழிவறை வசதி சரியாக இல்லை, அந்த கழிவறைக்குள்ள நிறைய பாம்புகள் இருக்கு, பல மாதங்களாக பயன்படுத்தப்படலை அப்படின்னு பல பிரச்சனைகளை பார்த்துட்டு இருக்கோம். அப்ப இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் என்னன்னா, பொதுமக்களாக இருக்கக்கூடிய மக்கள் தான் உணர்வற்று போய்விட்டார்கள். இந்த ஷாலினி என்ற பெண்ணை முனியராஜ்ங்கிற ஒரு இளைஞர் கத்தியால குத்தி கொலை செஞ்சிடறான். இது ஒரு செய்தி ஆயிடுது, இதை கடந்து போயிடுறான். இதுவே ஒரு எம்எல்ஏ வீட்டு பொண்ணுக்கோ, ஒரு அமைச்சர் வீட்டு பொண்ணுக்கோ, ஒரு முதலமைச்சர் வீட்டு பொண்ணுக்கோ இதே போல ஒரு சம்பவம் நடந்திருந்தால் தமிழ்நாட்டில் இப்படிதான் காவல்துறை இருக்குமாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்ப தொடர்ச்சியாக இளைய சமுதாய பிள்ளைகள்கிட்ட கஞ்சா இன்னைக்கு கையில போகுது. மது போதையில என்ன பண்றான், என்ன செய்யணும்னு தெரியாம தறிக்கட்டு போய் தன்னோட சக மாணவனே அடிக்கிறான், சக தோழனை அடிக்கிறான், சாதிய சண்டைக்குள்ள போகிறான், பெண்களை பாலியல் வன்புணர்வு செய்யறான், கொள்ளை அடிக்கிறான், கொலை பண்றான், இன்னும் அதிகமாக போய் சைனா இருக்கிறான். அப்ப தொடர்ச்சியாக இந்த சமூகம் சீரழிந்து போவதற்கு இந்த திமுக என்ற ஒரு கட்சி போதும். வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க இந்த திமுக என்ற கட்சி தொடர்ச்சியாக இது என்ன பண்ணுது? வேடிக்கை தான் பார்க்குது. தமிழ்நாட்டுக்கு ஒரு பொம்மை முதல்வராக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இருக்காரு. இந்த ராமேஸ்வரம் சேரங்கோட்டை, இந்த சேரங்கோட்டை என்பது ஏதோ ஒரு பகுதியில் இருக்கு, ஏதோ ஒரு பொண்ணு செத்துட்டா, ஏதோ ஒரு பையன் முனிராஜுங்கிற பையன் அந்த பொண்ணை கத்தியால குத்திட்டான் அப்படின்னு கடந்து போயிடுறீங்க. நாளை உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கோ உங்கள் பெண் பிள்ளைகளுக்கோ உங்கள் மகன்களுக்கோ நடந்தால் இது பிரச்சனை. அப்ப சொல்லுவான், திமுக சாராயத்தை விற்கிது, திமுக தான் இங்க கஞ்சா பழக்க வழக்கத்தை அப்படியே விற்கிறத வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு, திமுக காரன் எல்லாம் இதை பண்றான் அப்படின்னு சொல்லிடுவான். அடுத்த வீட்டு கூரை எரியாத வரைக்கும் தனக்கு பிரச்சனை இல்லை. இதுதான் தமிழ்நாட்டு மக்களுடைய நிலையாக இருக்கு. அப்ப இந்த மாதிரி சம்பவங்களை தினமும் செய்தித்தாள்களில் படிக்கும் போது நமக்கு மனக்குமுறல் ஏற்படுகிறது. இந்த சமூகம் எதை நோக்கி போகிறது? இந்த சமூகத்தின் சமநிலை தவறுகிறது. இங்க இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு இருக்கு. இங்க இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் அமைதி காக்குது, தேர்தலுக்காக வேஷம் போடுகிறது. அவ்வளவுதான். தேர்தல் வந்துட்டா போதும், தமிழ்நாட்டில் விடியல் வந்துடும், தமிழ்நாட்டில் திராவிட மாடல் ஆட்சியை திரும்ப கொண்டு வந்துருவோம், சாலையை போட்டுருவோம், நீரை கொண்டு வந்துருவோம், காவிரியை கொண்டு வந்துருவோம், கச்சத்தீவை மீட்டுருவோம், பள்ளிக்கூடங்களை தரம் உயர்த்துருவோம், கல்லூரிகளை தரம் தரம் உயர்த்துருவோம், பேருந்துகளை தரம் உயர்த்துருவோம். ஒன்றும் பிடுங்க மாட்டான், ஒன்றும் பிடுங்க மாட்டான். இந்த அஞ்சு ஆண்டுகளை ஒண்ணுமே இவங்க பிடுங்கல. அதனாலதான் இன்னைக்கு இந்த சமூகம் இப்படி சீர்கெட்டு போய் நிக்குது. அப்ப ஒரு வார காலமாக அந்த பையன் அந்த பொண்ணை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்திருக்கான். ஏற்கனவே உறவினர்கள்லாம் சொல்லியிருக்காங்க, ஏற்கனவே சண்டைகள் அங்க வந்திருக்கு, பிரச்சனைகள் வந்திருக்கு. அப்போதும் அங்க இருக்கக்கூடிய காவல்துறையில போய் இவங்க வந்து என்ன பண்ணிருக்கலாம், ஒரு புகார் கொடுத்து இந்த பையன் என்ன டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்கலாம்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் சொல்லியிருந்தா என்ன நடந்திருக்கு தெரியுமா? ஏற்கனவே வந்து தன்னை தாக்க வராங்கன்னு சென்னையில குளத்தூர் பகுதியில தன்னை தாக்க வந்தவர்கள் அந்த சாலை ஓரங்களை தெரிஞ்சுக்கிட்டு பொதுமக்களை அடிச்சிட்டு இருந்தவங்களை அந்த காணொலியை வெளியிட்டார்ல, அவரை காவல்துறை கைது பண்ணுது. இப்ப சமீபத்துல பாருங்க, புதுக்கோட்டையில இருக்கக்கூடிய ஜெகபர் அலி, அந்த ஜெகபர் அலி என்ன பண்றாரு, அங்க இருக்கக்கூடிய கனிம வள கொள்ளை அந்த மலைகளை வெட்டி ஏத்துறான், அதை தடுத்து நிப்பாட்டுறதுக்கு போராடுறாரு. அவரை லாரி ஏத்தி கொன்னுட்டான். தூத்துக்குடியில ஒரு வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆபீசர், ஒரு விஏஓ மணல் கடத்தலை தடுத்தாரு, காவல் நிலையத்துல புகார் கொடுத்தாரு, அவரை வெட்டி படுகொலை பண்ணிட்டான். மயிலாடுதுறையில ரெண்டு இளைஞர்கள் காவல்துறையில போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறான். என்ன கொடுக்குறாங்க? இதே மாதிரி எங்க பகுதியில சாராயம் விற்கிறாங்க முறைகேடாக அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுக்குறான். அந்த பசங்களை வெட்டிட்டான். அப்ப பாதுகாப்பு யாருக்கு இல்ல? யாரு தமிழ்நாட்டுக்குள்ள குற்றம் நடக்குதுன்னு போய் சொல்றோமோ அவங்களுக்கு இங்க பாதுகாப்பு இல்ல. அப்படிப்பட்ட ஒரு சூழல் தான் இந்த திராவிட மாடல் ஆட்சியில நடந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஆறு மாத காலத்துல ஐநூறுக்கும் மேற்பட்ட படுகொலைகள், சாதி ஆணவ படுகொலைகள், என்னுடைய கொலைக்கு நான் பழி வாங்குறேன், அந்த கொலைக்கு நான் இதுக்கு பழி வாங்குறேன்னு சொல்லிக்கிட்டு பழிவாங்கல் மோதல்கள், ரவுடிசம்லாம் ரொம்ப அதிகமாயிடுச்சு. கடந்த ஐந்தாண்டுல செய்திகளை நம்ம பார்க்கக்கூடிய ரவுடிசம் என்பது நாளுக்கு நாள் அதிகரித்து தமிழ்நாடு என்பது சட்டம் ஒழுங்கு நிலை தடுமாறி போய் சீர்கெட்டு போய் இருக்குதுன்னா இதுக்கு ஒரே காரணம் பொம்மை முதல்வர் மு க ஸ்டாலின் தான். இன்னும் இப்படியே இருந்து மீண்டும் ஒரு முறை திமுக ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாடு எப்படி இருக்கும் என்பதை கற்பனை செய்து கொள்ளுங்கள். தமிழ்நாடு நாசமா போனதுக்கு ஒரே காரணம் கருணாநிதியோட குடும்பமும் இந்த திமுகவும் தான். இவங்க மட்டும் இல்லைன்னா தமிழ்நாடு நல்லா இருந்திருக்கும். ஒரு கற்பனை செஞ்சு பாருங்களேன், திமுக இல்லாத ஒரு தமிழ்நாட்டை கற்பனை செய்து பாருங்கள். மணல் பாதுகாக்கப்பட்டிருக்கும், மலைகள் பாதுகாக்கப்பட்டிருக்கும், இயற்கை வளங்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கும், கனிம வளங்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கும். ஊழல்னா என்ன, லஞ்சம்னா என்ன, கொள்ளடிக்கிறதுனா என்ன, கள்ள ஓட்டு போறதுன்னா என்ன, திருடுறதுனா என்ன, சாராயம் கச்சறதுனா என்ன, கள்ளச்சந்தையில மது விற்கிறதுனா என்ன, கொலை பண்றது என்ன, கொள்ளடிக்கிறதுனா என்ன, இதெல்லாம் தெரியாத ஒரு தமிழ்நாடாக இருந்திருக்கும். இதுதான் உண்மை. அதனால பொதுமக்கள் தயவு செய்து இன்னமும் அமைதி காத்து எல்லாம் கடந்து சென்று அமைதியாகவே இருக்காதீங்க. மீண்டும் ஒரு முறை திமுக ஆட்சிக்கு வராமல் தடுப்பதுதான் நாம் செய்யக்கூடிய ஒரு கடமையாக இருக்கும். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.